Hi friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா வல்லாரை கீரை துவையல் தான் செய்ய போகிறோம். வாங்க எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். ஒரு கடாய் வச்சிருக்கேன், சூடு பண்ணியிருக்கேன், நல்லெண்ணெய் ஊற்றிருக்கேன் ஒரு டேபிள் ஸ்பூன். இப்போ கடலைப்பருப்பு வறுத்துக்கலாம். உளுந்தம்பருப்பு ஒரு டேபிள் ஸ்பூன், கொஞ்சமாக மிளகு ஒரு 20 மிளகு இருக்கும். உளுந்து கடலைப்பருப்பு நல்லா சிவக்க வறுபடணும். ரொம்ப கருகு விட்டுறக்கூடாது, இல்லைன்னா துவையல் கருகு வாசனை அடிக்கும். இந்த ஸ்டேஜில் கருவேப்பிலை ஒரு குத்து எடுத்து வச்சிருக்கேன், சேர்த்துக்கிறேன். போட்டால் நல்லா வாசனையாக இருக்கும். நல்லா சிவக்க வறுத்துருச்சு. இப்போ வந்து ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இப்போ வேறு பிளேட்டுக்கு மாற்றிடலாம். வேறு பிளேட்டுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணியாச்சு. இப்போ நம்ம அதே கடாயில் வந்து சின்ன வெங்காயம் வந்து 100 கிராம் உரிச்சு எடுத்து வச்சிருக்கேன். இப்போ அதை வந்து தோல் உரிச்சு எடுத்து வச்சிருக்கேன், அதில் சேர்த்துக்கலாம். ஏன்னா இன்றைக்கி நம்ம எடுக்கிறது வந்து ஒரு கைப்பிடி அளவு எடுத்துருக்கோம் வல்லாரைக்கீரை. பூண்டு ஒரு 12 பல்லு எடுத்து வச்சிருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். வல்லாரைக்கீரையில் கொஞ்சம் கசப்பு தன்மை இருக்கும், அதனால கொஞ்சம் நம்ம பூண்டு வெங்காயம் இந்த மாதிரி கொஞ்சம் கூடுதலாக சேர்த்து செஞ்சோம்னா அந்த கசப்பு சுவை இருக்காது. கிரீன் சில்லி 3 எடுத்து வச்சிருக்கிறேன். இது வந்து தேங்காய் வந்து ஒரு கால் முடி வந்து எடுத்து, கால் முடியில் பாதி எடுத்து இப்போ கட் பண்ணி எடுத்து வச்சிருக்கேன், அதையும் இதில் சேர்த்துக்கலாம். அதெல்லாம் பூண்டு வெங்காயம் பச்சை மிளகாய் நல்லா வதங்கி வரணும். வெங்காயம் கூட ஒரு பெரிய சைஸ் தக்காளி எடுத்து கட் பண்ணி எடுத்து வச்சிருக்கேன், அதையும் இதில் சேர்த்துக்கலாம். ஏன்னா வந்து புளி சேர்க்கக்கூடாது துவையலுக்கு. வெங்காயம் தக்காளிலாம் சேர்ந்து வதங்கிட்டா இப்போ வந்து உப்பு சேர்த்துக்கலாம். ஒரு கால் டீஸ்பூன் குறைவாக பெருங்காயம் சேர்த்துக்கலாம். வெங்காயம் தக்காளிலாம் நல்லா வதங்கிருச்சு. இப்போ ஒரு கைப்பிடி அளவு இப்போ வந்து வல்லாரைக்கீரை எடுத்து வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். வல்லாரைக்கீரை ஞாபக சக்தியை நல்லா தூண்டும். குழந்தைகளுக்கெல்லாம் செஞ்சு கொடுத்தா ரொம்ப நல்லது. எல்லாருமே சாப்பிடலாம், அது குழந்தைகளுக்கு செஞ்சு கொடுத்தா ரொம்ப நல்லது. எல்லாம் நல்லா வதங்கி வந்துருச்சு. இப்போ கீரையெல்லாம் ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். ஆற வச்சு வேறு எதுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி ஆற வச்சு அரைச்சி எடுத்துடலாம்.
ஆறின பிறகு அரைச்சி எடுத்துடலாம். நல்லா ஆறிடுச்சு, அரைச்சி எடுத்துடலாம் துவையலை. இப்போ அரைச்சி எடுத்தாச்சு. சூப்பரான வல்லாரைக்கீரை துவையல் ரெடி ஆயிருச்சு. நீங்களும் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள் வீட்டு குழந்தைகள்லாம் கண்டிப்பாக செஞ்சு கொடுங்க. ஏன்னா படிக்கிற குழந்தைகளுக்குலாம் ஞாபக சக்தி ரொம்ப முக்கியம். கண்டிப்பாக ட்ரை செஞ்சு கொடுங்க. ட்ரை பண்ணி பாருங்கள் இந்த ரெசிபியை. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மற்ற பக்கத்தில் இருக்க பட்டனை கிளிக் பண்ணிடுங்க. Thanks for வாட்சிங்.